அன்பு உங்களுக்குள் உதயமாகும் வரை தலையில் தவத்திலும் இறைவனை காண முடியாதுன்னு சித்தர்கள் எழுதுறாங்க என்ன சொல்றாங்க நீ உண்மையாவே பிற உயிர்களை தன் உயிர் போல நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உள்ளுக்குள்ள சில பல சாப்ட்வேர்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும் இல்லாட்டினா அது ஸ்லீப்பர் செல் மாதிரி வரும் இன்னைக்கு மெசேஜ் வரும் நாளைக்கு மெசேஜ் வரும் நாலா வரும் அடுத்த வாரம் வரும் அடுத்த மாசம் வரும் அடுத்த வருஷம் கடைசி வரைக்கும் வராமையே செத்து போயிருவீங்க தேவையாது நீ இத பிராக்டிஸ் பண்ணாதான் என்ன உணர முடியும் நான் வேறு உருவத்தில் இல்லை என்று இறைவன் கூறுகிறார் இறைவன் என்ன சொல்றாரு நான் வேறு உருவத்தில் இல்லை நான் அன்பு என்னும் உருவத்தில் தான் இருக்கிறேன் போயிட்டு அந்த செவூர்ல வரான் ஒருத்த கஷ்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒரு உதவியும் பண்ண மாட்டான் ஒருத்தனுக்கு எதுவுமே தெரில ஆனா அவனுக்கு எல்லா உதவியும் ஒருத்தன் பண்றான் இந்த ரெண்டு பேர்ல யாரை கடவுளா பார்ப்பீங்க ஏன்னா ஒருத்தனுக்கு நீ இறைவன் தான் என்பதை உணர்த்தி அவனுக்கு அந்த இரையாற்றலை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான அந்த பாதையை காமிச்சு அவனுக்கு தொட்டு உபதேசம் பண்ணி அந்த டேஸ்டை உணர வச்சு அந்த நம்பிக்கையை கொடுத்து சம்மந்தமே இல்லாம காலையில எட்டு மணிக்கு வரும்போது வேற மைண்ட் செட்டு நைட் எட்டு மணிக்கு போகும்போது கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கோவிந்தா கோயந்தான் மாறுறான் மாறுறானா இல்லையா இப்ப இதுக்கு மேல என்ன செத்து பெரிய சித்தாக இருக்க முடியும் இரவுக்குள் உதயமாகும் வரை தலையில் தவத்திலும் இறைவனை காண முடியாதுன்னு சித்தர்கள் எழுதுறாங்க என்ன சொல்றாங்க உண்மையான அன்பு உனக்குள் உதயமாகும் வரை தலையில் தவத்திலும் நீங்கள் இறைவனை காண முடியாது அப்படின்னு என்ன அர்த்தம் உண்மையாவே பிற உயிர்களை தன் உயிர் போல நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உள்ளுக்குள்ள சில பல சாப்ட்வேர்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும் இல்லாட்டினா அது ஸ்லீப்பர் செல் மாதிரி வரும் இன்னைக்கு மெசேஜ் வரும் நாளைக்கு மெசேஜ் வரும் நாலா வரும் அடுத்த வாரம் வரும் அடுத்த மாதம் வரும் அடுத்த வருஷம் வரும் கடைசி வரைக்கும் வராமையே செத்து போயிருவீங்க தேவையா அது தேவையா தேவையாங்க இறைவன் தான் என்ன சொல்றாருன்னா அன்பாக இரு ஏன் அன்பா இருன்றாரு அறிவு கட்ட முட்டா பயிலேன்னு அந்த தான் இருக்க நீ என்ன உணரணும்னா நீ இத பிரிஸ் பண்ணாதான் என்ன உணர முடியும் நான் வேறு உருவத்தில் இல்லை என்று இறைவன் கூறுகிறார் இறைவன் என்ன நான் வேறு உருவத்தில் இல்லை நான் அன்பு எனும் உருவத்தில் தான் இருக்கிறேன் இந்த செவுத்தொழியா போயிட்டு இன்னொரு செவுத்தொழியா உள்ள வரவனை பார்த்து கடவுள் பசியில உயிர்ல சாக போறவனுக்கு ஒருவேளை சோறு கொடுக்கறவன கடவுள்னு சொல்லுவீங்களா இவன் இந்த செவருல போயிட்டு அந்த செவரில் வரான் ஒருத்த கஷ்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒரு உதவியும் பண்ண மாட்டான் ஒருத்தனுக்கு எதுவுமே தெரில ஆனா அவனுக்கு எல்லா உதவியும் ஒருத்தன் பண்றான் இந்த ரெண்டு பேர்ல யாரை கடவுளா பாப்பீங்க அப்ப சொல்லுங்க சித்து வேலைகளை விட கொடுக்கும் தன்மை பெரியதா இல்லையா சித்துக்கெல்லாம் ஆதி சித்து கொடுக்கறது குடுக்கறது என்ன நினைக்கிறீங்க எல்லா லூசுகளும் என்ன நினைக்கணும்னா மேஜிக் ஏதோ கண்ணு முன்னாடி காட்டுறதா சித்து நினைக்கிறேன் அப்படி அல்ல இப்போ என்கிட்ட கேப்பாங்க ஒரு சில இன்டர்வியூல நோட் பண்ணிருக்கீங்களா உங்கள்கிட்ட ஏதாவது சித்து இருக்கா கண்ணு முன்னாடி காட்டுங்க நான் சொல்லிடுவேன் நல்ல நல்லபுள்ள மாதிரி ஒன்றும் தெரியும் எனக்கு என்னங்க தெரியும் இப்ப எனக்கு சித்து தெரியுமா தெரியாததுக்குள்ள இப்போ போவேன் அப்ப நான் என்ன சொல்றேன் ஒருவனுக்கு தன்னை உயர்த்தி இந்த உலகம் என்பதே போய் என்பதை உணர்ந்து இறைவனை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறோம் தன்னை உணர வைக்கிறோம் இதுக்கு மேலே ஏதாவது சித்து உலகத்துல இருக்கா ஏங்க ஒருத்தனுக்கு நீ இறைவன் தான் என்பதை உணர்த்தி அவனுக்கு அந்த இரையாற்றலை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான அந்த பாதையை காமிச்சு அவனுக்கு தொட்டு உபதேசம் பண்ணி அந்த டேஸ்டை உணர வச்சு அந்த நம்பிக்கையை கொடுத்து சம்மந்தமே இல்லாம காலையில எட்டு மணிக்கு வரும்போது வேற மைண்ட் செட்டு நைட் எட்டு மணிக்கு போகும்போது கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கோவிந்தா கோவிந்தான்னு மாறுறான் மாறானா இல்லையா இப்ப இதுக்கு மேல என்ன சித்து பெரிய சித்தாக இருக்க முடியும் ஒருவனுக்கு தன்னை உணர்வதை உணர்த்துவதை காட்டிலும் ஒரு மாபெரும் சித்து இந்த உலகத்துல இருக்கா இருக்கா அதுதான் உண்மையான ரிசல்ட் குடத்துக்குள்ள இருந்து தங்கக்காயின் விழுந்து என்ன பண்றது குடத்துக்குள்ள இருந்து வெள்ளிக்காயின் விழுந்து என்ன பண்றது இப்படி இப்படின்னா திருநூறு கையில வந்து என்ன பண்றது திருநூறுங்க கண்ணுல ஊதி விடலாம் யாருக்கு கண்ணு வலிக்கும் உங்களுக்கு கண்ணு வலிக்கும் கொஞ்சம் எடுத்து பூசிக்கலாம் வாழ்க்கை மாறிடுமா வள்ளலார் கொடுத்தாருன்னா வாழ்க்கை மாறும் நீங்க திருநூறு கொடுத்தா வாழ்க்கை மாறுமா இந்த உலகத்திலேயே நீங்கள் அடைய வேண்டிய ஒரே சொத்து ஒரே சித்து ஒன்றே ஒன்றுதான் என்னன்னா தான் இருந்தீங்க மீண்டும் நீங்க இறைவனாவே இருந்தீங்க இறைவனா இருந்தீங்க என்னவா மாறணும் மனுஷன் ஆகல நீங்க எல்லாம் சொல்லிக்க கூடாது மனுஷனாயிட்ட மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க மனுஷனாக இருக்க என்ன பண்ணிருக்கீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க முதல்ல மனுஷன் ஆகுங்க மனுஷன் ஆணையினாதான் இறைவன் ஆக முடியும் ஏன் தெரியுமா விலங்கினங்களால் மனிதனாக ஆக முடியாது விலங்கு என்பது உடல் அமைப்பை உடல் அமைப்பா உடல் அமைப்பா குணாதிசயமா சரி உடல் அமைப்புன்றவங்களாம் கை தூக்குங்க குணாதிசயத்தை தான் அனிமல்னு சொல்றோம் எதை வச்சு சொல்ற அனிமல் குணம் ப்ரூவ் பண்ணிடலாமா அதை இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தரை எழுப்பி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா வெளியே போங்கன்ற முறைச்சே பார்த்துட்டு இருக்காரு சரி கீழே உட்காருங்கன்ற மறுபடியும் முறைச்சே பார்க்குறாரு என்னடா ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டோம் உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்குறாரு ஒரு மாதிரி முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு இவரை பார்த்தா ரொம்ப காமனாக இருக்காருன்னு தோணுமா இல்லை உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தோணுமா ஏன் டாக் மாதிரி பிஹேவ் பண்றாரா மாடு தான் அப்படி இருக்கும் டாக் எப்படி அப்படி இருக்கும் டாக் கூட ஏதாவது கேட்கும் இப்போ என்னன்னா அவர் நிக்கிறாருன்னா நிக்கணுமா உட்காரணுமா போகணுமா வரணுமா சாப்பிடணுமா தூங்கணுமான்ற இந்த சிந்தனை இருக்குல்ல இதுதான் விலங்கினத்துக்கிட்ட இருந்து உங்களை அடையாளம் பிரிச்சு காட்டுது அனிமல்ஸ் கிட்ட இருந்து உங்களை எது தனித்து பிரிச்சு எது காட்டுது இவர் திங்கிங் நாட் யுவர் யுவர் தாட்ஸ் சிந்தனை குணம் மனிதனை தவிர எந்த விலங்கினத்துக்கு உண்டு சொல்லுங்க இந்த ஆறாம் அறிவு என்பதே சிந்திக்கக்கூடிய அறிவு தான் இருக்கும் விலங்குகள் புலிகள் இதெல்லாம் இருக்கும் மனிதன் அளவுக்கு சிந்திக்க முடியாது அதுக்கு தெரிஞ்சது இங்க இருந்து எவ்வளவு தூரம் ஜம்ப் பண்ணலாம் ஜம்ப் பண்ணது எப்படி கீழே எடுக்கலாம் இவ்வளவுதான் தெரியும் இறை தேடுவதற்கு உண்டான அறிவு இருக்கும் சண்டை போடுறதுக்கு உண்டான அறிவு இருக்கும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உண்டான அறிவு இருக்கும் இறைவனை அடைவதற்கு உண்டான அறிவு விலங்கினங்களுக்கு இருக்காது அப்ப விலங்கினங்களில் விலங்கினங்களிடம் மனிதனை தனியாக பிரித்து காட்டக்கூடிய அந்த அறிவிற்கு பெயர் ஆறாம் அறிவு அந்த ஆறாம் அறிவிற்கு இன்னொரு பெயர் என்ன அறிவுனா பகுத்தறிவு அப்படின்னு முன்னாடி சொல்லி வச்சாங்க ஆக்சுவலா அது பகுத்தறிவு கூட கிடையாது அந்த ஆறாம் அறிவிற்கு பேர் என்ன அப்படின்னா உயிர்நேய அறிவு அந்த ஆறாம் அறிவுக்கு பேர் என்ன ஏன் அந்த ஆறாம் அறிவுக்கு பேர் உயிர்நேய அறிவு அப்படின்னா பிற உயிர்கள் அனைத்தும் தன் உயிர்கள் தான் என்று பார்க்கக்கூடிய அந்த தன்மை ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் வரும் இன்னொரு விலங்கினங்களுக்கு வராது இப்ப நான் அடுத்த கேள்வி கேக்குறேன் இப்ப எத்தனை பேருக்கு இந்த ஆறாம் அறிவு வேலை செஞ்சிருச்சு என்ன இன்னைக்கு ஒன்றரை வரைக்கும் போயிட்டு இருக்காங்க என்னப்பா ஒரு இப்படி சாவடிக்கிறீங்கனே மனசாட்சி இல்லாம செயல்படுறானுங்க வெரி பேட் இல்லை எனக்கு தான் மாத்தி தெரியுதா மலேசியா டைம்ல இருக்கா செக் பண்ணுங்க டைம் எத்தனை வச்சு செய்யறானுங்க ஒன்றரை மணி நேரம் சரி நான் கேட்கறேன் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க லஞ்ச் விட்டுருவோம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சான்னு மட்டும் செக் பண்ணுங்க ஆறாம் உங்களுக்கு வேலை செய்யுதா வேலை செய்யலையா செய்யுது ஆனா இருக்க மாட்டேங்குது ஏன் இருக்க மாட்டேங்குது உங்களுக்கு உண்மை தெரியுது சுயநலம்னு வரும்போது எனக்கு தேவைன்னு நின்னுக்குறீங்க நீங்க ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லை உங்களுக்கு இப்ப டக்குன்னு இறைவன் வந்து எல்லாத்தையும் கொடுத்துரு இத்தனை பேருக்கு நான் முக்தி கொடுத்துரு நீ செத்துறேன்னா அடுத்த செகண்ட் யோசிக்காம நான் செத்துறேன்றேன் உங்களுக்கு அடுத்த செகண்ட் உங்களுக்கு யோசனை போகும் இவனுங்க முக்தி போறதுக்கு நான் ஏன் உயிரை அவ்வளவுதான் பிரச்சனை வேற ஒன்னும் இல்ல பெரிய பிரச்சனை இல்லை இவ்வளவுதான் பிரச்சனை ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போது நான் எப்படி முடிவெடுத்தா இந்த உயிர்கள் நல்லா இருக்கணும்ன்றத பேஸ் பண்ணி என் முடிவு இருக்கும் உங்க முடிவு அப்படி இருக்காது எழுதி தரேன் ஆர் நோ இந்த பக்குவம் வந்துருச்சுட்டீங்க நீங்கள் ஜீவன் முக்த நிலையை அடைந்து விட்டீர்கள் பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம் கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும் படிக்க முடியாதவங்களுக்கு கல்வி தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியா விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா மந்த்லி பேசிஸ்ல ஏழை குழந்தைகளுக்கு குரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும் இல்லை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும் எல்லா உதவிகளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உதவினாலதான் போயிட்டு இருக்கு சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு வள்ளல் பெருமானோ ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும் அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும் அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும் புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழி நடத்தும் அதனால இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன் குருவின் பரிபூரண அருளாசிகள் குரு கடாட்சம்